Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது sow sow kootu தான். நல்லா ரசம் மட்டும் வச்சு இந்த மாதிரி பருப்பு போட்டு sow sow kootu வச்சு சாப்பிட்றது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பை நல்லா ஒரு மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டியே தண்ணியில் ஊற போட்டு வச்சிட்டுனா பொரியல் செய்யும் போது சீக்கிரத்திலே வெந்துடும். குழையாமலையும் நல்லா பருப்பு நமக்கு வாயில் கடிப்படுற மாதிரி இருக்கும். நல்லா ஊற போட்டு அதை எடுத்து வச்சுக்கிறேன். சௌ சௌக்காவை நல்லா தோல்லாம் எடுத்துட்டு இந்த அளவுக்கு துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பும் கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா வெடித்த பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவையும் கீறி ஆட் பண்ணிக்கலாம். வத்தலையும் கிள்ளி போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட வேண்டியதான். கொஞ்சம் வத்தல் நிறம் மாதிரி வந்ததுமே சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம அவிச்சு வச்சுருந்த சௌசோவை ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே எல்லாம் அவிச்சு வச்சதுனால சீக்கிரத்திலே நமக்கு ரெடி ஆயிரும். கடலைப்பருப்பையும் நல்லா ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தாலும் அதுவும் சீக்கிரத்திலே போட்டு மூடி போட்டு வதக்கும் போது சீக்கிரத்தில் வெந்து வந்துடும். இப்போ இது கூட நம்ம ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே சௌசௌக்காவுக்கு உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம், அதனால் பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நம்ம குக் பண்ணால் போதும். கடலைப்பருப்பு நல்லா வெந்து கையில் எடுத்து பார்க்கும்போது சாஃப்டாக மசிகிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜிலேயே நம்ம அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இது கூட நல்லா தேங்காய் பூவை துருவி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியில் கொஞ்சம் சோம்பு, சீரகம், வத்தல் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூனையும் போட்டு கிளறி விட்டுட்டுனா போதும். பச்சை மிளகா இந்த காரமான வத்தல் தூள் ஆட் பண்ணுறதுனால அதில் உள்ள காரம் எல்லாம் சேர்ந்து சூப்பரான ஒரு சௌசௌக்கா கூட்டு ரெடி ஆயிரும். இதை நல்ல ஒரு ரசம் சாதத்தோட கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். கடலைப்பருப்பு மெயினாக ரொம்ப வெந்து குழஞ்சி போயிடக்கூடாது. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். ஊற வைக்கலைன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு சுடுதண்ணியில் போட்டு எடுத்துட்டுனாலும் நல்ல மிதமான அளவுக்கு கடலைப்பருப்பு வெந்திருக்கும். அந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கீரை பொடியை ஆட் பண்ணி விட்டுட்டேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு sow sow kootu தான், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.